இவ்வளோ பெரிய ஷோரூம்குள்ள போகும்போது பயங்கரமான ரேட் இருக்குமோன்னு தோணுச்சு. ஆனா நடந்த ட்விஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிவியுமே நீங்களே நம்ப முடியாத விலைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஹோம் தியேட்டர் வாங்குற விலைக்கே டிவி கொடுக்கறது இவங்க மட்டும்தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க.
உங்க வீட்ல டிவி வாங்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக செம்ம மேட்ரு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். நார்மலா டிவில என்ன ரேட்டுக்கு விற்பாங்க? ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் விற்பாங்களா? அதை பாருங்களேன், இருபத்தி நாலு இன்ச் டிவி வெறும் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த கடையில கொடுக்குறாங்க. தேர்ட்டி டூ இன்ச் டிவி எவ்வளவு தெரியுமா ரேட்டு சொல்லுங்க பாப்போம். ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா தானா? நாற்பது நாற்பத்தி மூணு இன்ச் டிவிலாம் பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து கொடுக்குறாங்க. ஐம்பது இன்ச் டிவி வெறும் பத்தொன்பதாயிரத்துக்கு கொடுக்குறேன் அப்படின்னாங்க. சொன்ன ரேட்லாம் கேட்டு அப்படியே தலையே சுத்தி.
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு இன்ச் டிவில இருந்து எழுபத்தஞ்சு இன்ச் டிவி வரைக்குமே இருக்கு. நம்ம கிட்ட இஎம்ஐ ஃபெசிலிட்டிஸும் இருக்குங்க. கடகடன்னு நம்மளோட யூடியூப் சேனல்ல போய் வீடியோஸ் பார்த்துட்டு டிவி வந்து வாங்கிக்கோங்க.
ஆஃபர்ன்றது குவாலிட்டி தான் ஆஃபர். அது எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங், ஓன் பிராண்ட் எல்லாமே வந்து டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து செவன்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம வச்சிருக்கிறோம். எல்லாம் pure I P S panel, full H D panel தான்.
L E D showroom. இவங்க கிட்ட இருபத்தி நாலு இன்ச்ல இருந்து எண்பத்தஞ்சு இன்ச் வரைக்குமே எல்இடி டிவி அவைலபிள் இருக்குங்க. Stabiliser, wall mount,
door delivery, fitting சார்ஜ்னு எல்லாமே ஃப்ரீயாவே பண்றாங்க.